அந்த பங்களாதேஷ் அரசாங்கத்தாலேயே இந்த மக்களை வந்து நம் நாட்டிற்குள்ள அனுப்பி பல வருஷமா 10 வருஷத்துக்கு மேலாகவே இங்க வந்து 2ல இருந்து 8 கோடி மக்கள் வரைக்கும் நம் நாட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் இப்பொழுது கணக்கிடப்பட்டிருக்காங்க. ரோஹிங்கியன் இஸ்லாமியர்கள் சொல்லி நம்மளுடைய உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. நம்ம கவர்மெண்ட் கிட்ட ஒரு 100 சென்ட் இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி கட்டலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. 100 பேருக்கு வேலை வாய்ப்பு நம்ம கவர்மெண்டால ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஆனா அந்த பில்டிங், அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது மணல், சல்லி, சிமெண்ட், கம்பி இதுக்கெல்லாம் வந்து வியாபாரம் ஆகுது. இது வந்து நமக்கு உள்நாட்டுல வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுது. ரிஜிஸ்டர் பண்ணாம இல்லீகலா உள்ள வர்ற மக்கள் என்ன செய்யறாங்கன்னா டைரக்டா வெஸ்ட் பெங்காலுக்கு போறாங்க. அங்க போய் 35,000 ரூபாய் கொடுக்குறாங்க. Aadhaar card, voter ID, ration card, PAN card, bank passbook, பேங்க்ல லோன் வாங்கி கட்டாம விட்டுறாங்க. அங்க மோடி திட்டத்துல வீடு வாங்கியிருக்காங்க. ஒரு இந்திய பிரஜை இன்னைக்கு வரைக்கும் நம்மளை சார்ந்த யாருக்குமே வந்து வீடுக்கு இன்னும் வாங்கல. இல்லீகலா உள்ள வந்த ஒரு ஆள் வெஸ்ட் பெங்கால்ல மோடி திட்டத்துல வீடு வாங்கியிருக்காங்க. ஃப்ரீ கரண்ட் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க, ஃப்ரீ தண்ணி சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு குடும்பத்துல 6 பேர், 7 பேர், 10 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. இப்ப அவங்க இல்லாம இருந்திருந்தா அந்த கரண்ட் வந்து நம்ம மக்களுக்கு தான் இன்னும் வந்து நமக்கு கரண்ட் பில்லு குறையும். வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நம் நாட்டில் சட்டவிரோதமாக ஊடுருவி இருக்கும் பங்களாதேசி, மியான்மர் மக்களினால் நம் நாட்டில் அதிகமாக குற்றச் செயல்கள் ஈடுபடுவதை அறிந்து அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை அவர்களின் நாட்டிற்கே திருப்பி அனுப்பி வைக்கும் வேலையை அந்தந்த மாநில அரசுகள் முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கு முக்கியமான காரணம் நம் பக்கத்து நாடான இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அண்ட் ஆப்கானிஸ்தான் அந்த நாட்டில் நடந்த உள்நாட்டு பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள், அதனால் ஏற்பட்ட பொருளாதார சரிவு, அதனால் ஏற்பட்ட அந்த மக்களினுடைய வாழ்க்கை தரம் குறைந்து உலக நாடுகள் மத்தியில அந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு அவப்பெயர் வந்து நம் நாட்டுக்கு உள்ளேயும் ஏற்படணும், நம் நாட்டு அரசாங்கத்திற்கு ஏற்படணும், குறிப்பாக மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சிக்கு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷால் அந்த மக்கள், அந்த பங்களாதேஷ அரசாங்கத்தாலேயே இந்த மக்களை வந்து நம் நாட்டிற்குள்ள அனுப்பி பல வருஷமா 10 வருஷத்துக்கு மேலாகவே இங்க வந்து 2ல இருந்து 8 கோடி மக்கள் வரைக்கும் நம் நாட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் இப்பொழுது கணக்கிடப்பட்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து CAA போராட்டத்தின் போது 70% மக்கள் வந்து ரோஹிங்கியன் இஸ்லாமியர்கள் சொல்லி நம்மளுடைய உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இப்ப அவங்க இங்க இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை நிறைய பேர் கேட்கறாங்க. ஏன் அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டும், அவங்களால நமக்கு என்ன பிரச்சனை, அவங்களும் முஸ்லீம்ங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னட்டே நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நான் ரீசன் சொல்றேன். அது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும். நம்ம ஒரு வீடு இருக்கு, நம்ம வீட்டுல வந்து நம்ம என்னால ஒரு நாள் 6 நாளைக்கு நம்மளால 500 ரூபாய் சம்பாதிக்க முடியும். நம்ம வீட்டுல 4 பேர் இருக்கிறோம். அவங்க வந்து இங்க ஏன் வீட்டுக்குள்ள முன்ன பின்ன தெரியாதவங்கள நான் கூப்பிட்டு ஒரு மாசமே இல்லை பல வருஷங்கள நான் ஒரு மாசம் நான் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்களால அவங்களுக்கு நான் சாப்பாடு போடணும், தங்க இடம் கொடுக்கணும். இது ரெண்டுமே வந்து என்னால் எவ்வளோ நாள் கொடுக்க முடியும்? என்னுடைய பணத்தை வச்சு நான் என் குடும்பத்தை மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அவர்களுக்கு வந்து ஃப்ரீயாக நான் வீடு கொடுக்கணும், ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்கணும், ஃப்ரீயாக கரண்ட் கொடுக்கணும். இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இன்னும் கொஞ்சம் பெருசாக சொல்லணும்னா, நம்ம கவர்மெண்ட் கிட்ட ஒரு 100 சென்ட் இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால வந்து 100 பேருக்கு வேலை வாய்ப்பு நம்ம கவர்மெண்டால ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அப்ப அந்த 100 பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருது. ஆனா அந்த பில்டிங், அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது மணல், சல்லி, சிமெண்ட், கம்பி இதுக்கெல்லாம் வந்து வியாபாரம் ஆகுது. இது வந்து நமக்கு உள்நாட்டுல வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுது. வீடு கட்டி முடிக்கிறோம், பெயிண்டிங் அடிக்கிறோம், பிளம்பிங் ஒர்க், கரண்ட் ஒர்க், அதுக்குண்டான பொருட்களையும் நம்ம விலைக்கு தான் வாங்குறோம். அங்க ஒரு வியாபாரம், அதை செய்யறதுக்கு உண்டான ஆட்களுக்கும் இங்க வேலை கிடைக்குது. பில்டிங் கட்டி முடிச்சுட்டாங்க, அந்த 100 பேருக்கு வேலை கிடைக்குது. வேலை கிடைக்கும் போது உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகுது. இது கொண்டு அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு கொண்டு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குது. 100 பேருக்கு அதிகமான மக்கள், அவங்க குடும்பத்து ஆளுகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குது. அது பக்கத்துல இருக்கும்போது ஒரு ஷேர் ஆட்டோ, மினி ஆட்டோ, இதுக்கும் அங்க போக்குவரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அந்த கம்பெனி பக்கத்துலேயே ஒரு 4 பேர் ஒரு டீ கடை, ஒரு சின்ன ஹோட்டல், ஒரு சின்ன மெஸ், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுது. இது இருக்கும்போது அந்த கம்பெனி வந்து கரண்ட் பில் கட்டுறாங்க, டாக்ஸ் கட்டுறாங்க. இது நம்ம கம்பெனிக்கு ஒரு நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம். இது ஒண்ணு. இது தவிர இதுக்கு மேல நம்ம முக்கியமான விஷயம் சொல்லும் போது, இந்த 100 சென்ட் இடம் இருக்கும்போது அந்த மக்கள் இங்க உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது அந்த இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வாழ்வாதார மையங்களை நம்ம கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா சாப்பாடு கொடுக்கணும், நிவாரண பொருட்கள் கொடுக்கணும், ஸ்டைஃபண்ட் கொடுக்கணும், free current, free water service, ஃப்ரீயான ரேஷன் பொருட்கள் எல்லாமே அவங்க வாங்கிக்கிறாங்க. இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உள்ள வர்றவங்களுக்கு, ரிஜிஸ்டர் பண்ணாம இல்லீகலா உள்ள வர்ற மக்கள் என்ன செய்யறாங்கன்னா டைரக்டா வெஸ்ட் பெங்காலுக்கு போறாங்க. அங்க போய் 35,000 ரூபாய் கொடுக்குறாங்க. Aadhaar card, voter ID, ration card, PAN card, bank passbook, பேங்க்ல லோன் வாங்கி கட்டாம விட்டுறாங்க. இது மட்டும் இல்லாம அங்க மோடி திட்டத்துல வீடு வாங்கியிருக்காங்க. ஒரு இந்திய பிரஜை இன்னைக்கு வரைக்கும் நம்மளை சார்ந்த யாருக்குமே வந்து வீடுக்கு இன்னும் வாங்கல. முத்ரா திட்டத்துல அதிகமான திட்டங்கள் இருக்கு, அது நம்ம லோன் வாங்கலாம். ஆனா அவங்க இல்லீகலா உள்ள வந்த ஒரு ஆள் நான் வெஸ்ட் பெங்கால்ல மோடி திட்டத்துல வீடு வாங்கியிருக்காங்க, ஃப்ரீ கரண்ட் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க, ஃப்ரீ தண்ணி சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு குடும்பத்துல 6 பேர், 7 பேர், 10 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா ரேஷன் பொருட்கள் போகுது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய வரிப்பணம் தான். இப்ப அவங்க இல்லாம இருந்திருந்தா அந்த கரண்ட் வந்து நம்ம மக்களுக்கு தான். இன்னும் வந்து நமக்கு கரண்ட் பில்லு குறையும், பவர் ஷார்டேஜும் வராது. அது மட்டும் இல்லாம இந்த ரேஷன் பொருட்கள் இப்ப மோடி ஐயா ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துக்கு ஃப்ரீ ரேஷன் பொருட்கள் கொடுத்தாங்க. இன்னும் 5 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு பாதி, அவங்களுக்கு 10 கிலோ போகுது, நமக்கு 10 கிலோ. ஆனா இதே இது நமக்கு இது அவங்க இல்லாம இருந்தா நமக்கு வந்து 10 + 10 20 கிலோ அரிசியோ, 20 கிலோ அண்டு மற்ற பொருட்களோ அரிசி இது பொருட்கள் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இது வந்து நம்மளுடைய வரிப்பணத்துல தான் போகுது. இப்போ கரண்ட் பில்லுக்கு அவங்க கட்டுறதில்ல. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு முக்கியமான விஷயம், நேற்று நடந்தது உத்தரப்பிரதேசம் லக்னோல ஒரு ஆஃபீஸர்ஸ் ரெண்டு லேடி ஆஃபீஸர்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு போறாங்க. போற இடத்துல அங்க இருக்கும் அந்த ரோஹிங்கியன்ஸ் அந்த பங்களாதேசி எல்லாரும் சேர்ந்து அந்த லேடி ஆஃபீஸரை அடிச்சு சட்டை கிழிச்சு ஜாக்கெட்டை கிழிச்சு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்க கூட வந்த மற்ற ஸ்டாஃப்ஸ் அவங்கள காப்பாற்ற போகும்போது அந்த மற்ற ஆஃபீஸர்ஸை அடிச்சு அவங்களுடைய ஐடி கார்டு, ஃபோனு, போட்டிருந்த கோட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா நம்ம இங்கே இருக்கிறோம், நமக்கு நம்மளுடைய ஆஃபீஸர்ஸ்க்கோ நம்மளுடைய சுப்பீரியர் வேற ஆஃபீஸர்ஸ்க்கோ நம்ம வந்து வாக்குவாதம் தான் நம்ம பண்ணியிருக்கோமே தவிர இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்திய மக்கள் நம்மளுடைய அரசு அதிகாரிகளை எங்கேயுமே அடிச்சிருக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய இருந்தாலும் நம்ம வாக்குவாதம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். ஆனா அடிச்சிருக்கோம், அவங்கள அவமானப்படுத்திருக்கோம்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த சரித்திரமுமே இல்லை. ஆனா இவங்க தைரியமா லேடி ஆஃபீஸர்ஸ் ஜாக்கெட்டை கிழிச்சு விட்டுருக்காங்க, உள்ள போட்டு அடைச்சு விட்டு வச்சிருக்காங்க. அவங்கள காப்பாத்த வந்த ஆபீசர்ஸ்களை அவங்க அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க. இதை தெரிஞ்ச அங்க அந்த மாவட்ட கலெக்டர் லேடி அவங்க வந்து இறங்கி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 70 குடும்பங்களுக்கு அவங்க கரண்ட் சப்ளை ஃப்ரீயா எடுத்திருக்கிறாங்க. பல வருடங்களா எடுத்திருக்காங்களா பல மாதங்களான்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க. அவ்வளவு கரண்ட் எடுத்திருக்காங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி பார்க்கும்போது நாங்க வந்து அஸ்ஸாம்ல இருந்து வந்திருக்கோம் அப்படி சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கே நம்ம சாதாரண மனுஷன் நமக்கே புரியுது. இங்க நம்ம ஒரு இடத்துக்கு வேலை வாய்ப்புக்கு போகும்போது நம்ம தெருவுல போய் குடிசை போட்டு உட்கார மாட்டோம். ஒரு கௌரவமா ஒரு வேலைக்கு போவோம். நம்ம எந்த ஒரு மாநிலத்திற்குமோ அந்த மாநிலத்துல இருக்கிற அந்த மாவட்டத்தினுடைய பேர் தெரியும், அந்த ஊர் பேர் தெரியும். அப்போ அவங்க விசாரிக்கிறாங்க, நீ அஸ்ஸாம்ல இருந்து வர்றீங்கன்னா உன் மாவட்டத்துடைய பேர் சொல்லு, உன் ஊர் பேர் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சொல்ல தெரியல. அதுல ஒரு இளைஞர் சொல்றாரு, நாங்க இங்க வந்து 10 வருஷம் ஆச்சு, எங்களை எதுக்கு நீங்க போக சொல்றீங்க, இங்க பாரு என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, பேன் கார்டு இருக்கு, பேங்க் பாஸ்புக் இருக்கு, எல்லாமே இங்க இருக்கு. ஒரு நாளைக்கு நான் 200 ரூபாய் சம்பாதிக்கிறேன், இப்ப என்னைய போக சொன்னா நான் என்ன செய்வேன், நீ ஒரு ஓரமா உட்காந்துருக்க, நான் ஒரு ஓரமா உட்காந்துருக்கேன்னு சொல்லி ஊக்கமா பேசுறாங்க.